சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நாங்கள் IPL biological கம்பெனின்ற ஒரு மைக்ரோபியல் கம்பெனிலேருந்து வந்திருக்கோம் சார். உங்கள் பேருங்க சார்?
என் பேர் we Gopalakrishnan sir. என் பேர் கண்டம்பாக்கம் சார்.
We Gopalakrishnan. எந்த ஊர் சார்?
விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரம் வட்டம், கண்டம்பாக்கம் ஊர்.
விழுப்புரம் மாவட்டம் கண்டம்பாக்கம் ஊர்லேருந்து நீங்கள் பேசுகிறீங்க.
ஆமாம் சார்.
நீங்கள் நம்ம கம்பெனியோட இந்த வேம் ஹச்டி அப்படின்ற பொருளை உபயோகப்படுத்திருக்கீங்களா சார்?
ஆமாம் சார். இப்போ சார் சார் வந்து பார்த்தீங்கன்னா நட்டு ஒரு 15 நாளில் வந்து இந்த வேம் ஹெச்டின்னு ஒன்று கொடுத்தாரு, பாக்கெட்டு பிளாக் கலரில்.
என்ன பண்ணீங்க சொல்லுங்கள் சார் கொஞ்சம் விவசாயிகள். சரிங்க. ம் ம்
அதை மணலில் கலந்து போடுங்க அப்படின்னு சொன்னார்.
ஆ
அது போட்டோம். நாங்களே சந்தேகப்பட்டோம், இது என்ன சரியாக வருமா அப்படின்னு. அப்புறம் போட்டோம், நல்லா பயிர் நல்லா இருக்குது.
ஆ
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த கெமிக்கலே தெளிக்காத பயிர் சார். இது எதுவுமே கிடையாது சார்.
கெமிக்கலே எதுவும் பயன்படுத்தலை. Okay okay. ஆ ஆ அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த நியூ ஹச்டின்ற நைட்ரோசிய பாஸ்போசிய பொட்டாசியம் அந்த டியூப், அந்த டியூபையும் மணல்ல கலந்து போட்டீங்க இல்லையா?
sir கொடுத்தது மட்டும் தான் போட்டோம். அப்புறம் இந்த டியூபு, ஆமாம் சார், டியூப் கொடுத்தாரு. மணலில் கலந்து போட்டோம்.
ஆ சரிங்க. ஆ
அது வந்து இப்போ நீர் பெரிய வயல் பார்த்து தெரியும் உங்களுக்கு.
இப்போ கொஞ்சம் பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த கெமிக்கலுமே உபயோகப்படுத்தல.
ஆமாம்
வேம் ஹச்டி வந்து 100 கிராம் கலந்து போட்டிருக்காங்க. அப்புறம் நியூ ஹச்டியில பாத்தீங்கன்னா நைட்ரோசிய பாஸ்போசிய பொட்டாசியம் அந்த டியூப் அதை கலந்து போட்டிருக்காங்க.
ஆமாம், டியூப்
வேற எந்த உரமும் பயன்படுத்தல.
இல்லை சார், கெமிக்கல்
நல்ல மணிலாம் வந்து நல்லா வந்து சைனிங்காக வந்திருக்கு. வெயிட்டு நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால இது பயன்படுத்தினால உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இல்லைங்களா?
ரொம்ப சார். என்னை பார்த்துட்டு பக்கத்தில் இப்போ ஃபார்மர்லாம் என்னை கேட்குறாங்க இப்போ
இதை முதல்ல வந்து நீங்க யூஸ் பண்ணும்போது என்ன சொன்னாங்க விவசாயிகள்?
எல்லாம் என்ன வித்தியாசமாக பயிரிடுற, ஆமாம் நல்லா இருக்கு, சரியாக வராது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
என்னடா வித்தியாசமா பண்ற அப்படின்னாங்க. இப்போ
இப்போ இதை பார்த்த அப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், நாமளும் இப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க எல்லாமே.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.